பஞ்சதந்திர கதைகள் எந்த மொழியில் எழுதப்பட்டது? Option one Tamil, option two Sanskrit, option three Hindi, option four Kannada. சரியான பதில் ஆப்ஷன் டூ சமஸ்கிருதம். பிளாஸ்டிக் என்ற வார்த்தை எந்த மொழியில் இருந்து உருவாக்கப்பட்டது? Option one Telugu, option two Tamil, option three கிரேக்கம், ஆப்ஷன் ஃபோர் உருது. சரியான விடை ஆப்ஷன் த்ரீ கிரேக்கம். லேசான உலோகம் எது? ஆப்ஷன் ஒன் தங்கம், option two lithium, option three தாமிரம், ஆப்ஷன் ஃபோர் வெள்ளி. சரியான விடை ஆப்ஷன் டூ லித்தியம். ஒரு நாழிகை என்பது எத்தனை மணி நிமிடங்கள்? ஆப்ஷன் ஒன் பத்து நிமிடங்கள், ஆப்ஷன் டூ பதினஞ்சு நிமிடங்கள், ஆப்ஷன் த்ரீ இருபத்தி ரெண்டு நிமிடங்கள், ஆப்ஷன் ஃபோர் இருபத்தி நாலு நிமிடங்கள். சரியான விடை ஆப்ஷன் ஃபோர் இருபத்தி நாலு நிமிடங்கள். தங்கத்தின் விலை விலையை நிர்ணயிக்கும் நகரம் எது? Option one London, option two Pakistan, option three India, option four America. சரியான விடை ஆப்ஷன் ஒன் லண்டன். நவரத்தினங்களில் கடினமானது எது? ஆப்ஷன் ஒன் முத்து, ஆப்ஷன் டூ பவளம், ஆப்ஷன் த்ரீ வைரம், ஆப்ஷன் ஃபோர் மாணிக்கம். சரியான விடை ஆப்ஷன் த்ரீ வைரம்.